இருடா இருடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் உயிர் தமிழின் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கன்னா சேலம் ஏற்காடு அடிவாரம்.
இது உள்ளார ஷூட் பண்ணாங்களா? போய் பார்க்கலாங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தோப்புக்கு வந்திருக்கோம். இங்கே மாம் மாங்காய் பார்த்தீங்கன்னா ஆ
இந்த சைடு அழகு போய் பார்க்கறது. இந்த சைடு போகிறேன், அந்த காட்டுக்கு போவாங்க. ஆமாம்,
இந்தா இருடா, இது எடுத்துகிட்டு போகிறேன். இதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம இந்த இதெல்லாம் போடாமல், அது என்ன சொல்லுவாங்க, இந்த புகை போட்டு பழுக்க வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா காய் தான் இருக்கும், தோப்புல இருக்கனால நம்ம எடுத்துகிட்டு போய் நாம் அதுக்கப்புறம் அந்த
இதில் மல்கோவாடா ரெண்டு கொடுங்க, தனித்தனியாக கொடுங்க. ஆ, அண்ணன் தம்பி அன்னைக்கு வாங்கினது மாமனார் வீட்டுக்கு.
நீ தனியா வாங்குறியாடா?
வைக்கோல்லையோ இல்லை
எனக்கு வேண்டாம்.
இவன் வாங்கலன்னா
சாக்கியோ இது பண்ணி நம்ம பழுக்க வச்சுக்கலாம் இயற்கையாக.
சரி, எனக்கு யார் வாங்க?
மனம் வேண்டாம்னா
நான் காமிக்கிறேன், இங்கே எடுத்து வச்சுருக்காங்க ட்ரேல, நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏன் மாமா?
பார்த்தீங்களா
சும்மா ஒரு நாலு நாலு காய் மட்டும் எடுத்துருக்கோம்.
எடுத்துட்டு போய்
அக்கா? இது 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 என்ன இதுங்கக்கா?
இது கிளிமூக்கு.
நடுசா இது கிளிமூக்கு.
இது ஊறுகாய் போடுறதுக்கு.
ஆஹா,
ஊறுகாய் மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம்.
ஆ ஓ, மிளகாத்தூள் அந்த
அப்படியே இப்ப போய்
அப்பா வாங்கிட்டு வருவாங்க.
சா இதெல்லாம் வாங்குவோம்ல.
கொண்டாந்து கொடுத்தா செம்மையா இருக்கும்.
ஆ இது மல்கோவா.
இதெல்லாம் தான் நம்ம இதுல பாத்துமா அதுல டீம்.
ஆக்சுவலி இது சைஸ் சின்னது, இன்னும் பெரிய சைஸ்லாம் இருக்குது. நாங்கள் லேட்டாக வந்திருக்கோம்.
ஆ,
இது ஒரு ரகம்.
ஏய், உங்க சித்தி வீட்டுக்கு வாங்கிக்கிறீங்களா?
நான் இங்கே பாருங்க, அங்கே
இன்னொரு கவர்
சித்தி வீட்டுக்கு ஒரு ரெண்டு பிரிச்சுக்கலாம் விடு.
சித்திக்கிட்ட வாங்குற மாதிரி தான். இது இருக்கிற நாலு கையில் எத்தனை காய் பிரிப்ப?
அது இல்ல, வேற போய் வாங்கிக்கலாம்.
போகிறதா
தனித்தனியா கூட வாங்கிக்கோங்க, ரெண்டு ரெண்டு கிலோ கூட.
இது எங்களுக்கு. ஆமா,
எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்ப இது எங்களுக்காடா?
ஆமா, இல்லை உங்களுக்கு இல்லை, இன்னொரு கவர்
இல்ல அது என்னடா
இது இது என்ன காய்க்கா?
மல்கோவா
மல்கோவா. இது எவ்வளோ கிலோங்க? இங்கே
இரநூத்தி நாற்பது.
இரநூத்தி நாற்பது.
இருபது ரூபா அதிகமாக இருக்குங்களா?
இரநூத்தி முப்பது.
இரநூத்தி இருபது கொடுத்தீங்க. இப்போ சொன்னீங்க இருபது கொடுத்தீங்க.
என்ன
ஆமாம், நீங்கள் தான் ரமேஷ்
நானே கொடுத்தேன்.
பழகணும் நல்லது.
அண்ணன் என்கிட்ட கேட்டப்போ
காரம் அதிகம், வயிறு கிருமியெல்லாம்
அக்கா உள்ளார இருக்கா இன்னும்?
குறைச்சிக்க சொல்லிட்டாரு
அடிக்காது.
எங்கா உள்ளார இருக்கா பழம்?
அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்களா?
எடுக்கலாமா?
இரு இரு, ஃபஸ்ட்டு இந்த
எடுக்க முடியாதா? இதுங்க இதுவா?
அது நல்லா நல்லா இருக்குமாடா? நான் சாப்பிட்டது இல்ல அது.
இது பேர் குதாத்.
நல்லா மஞ்சளா விட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்.
இது சேம் மல்கோவா மாதிரியே இருக்குமாக்கா?
சரி, அது ஒரு ரெண்டு கிலோ கொடுங்க மல்கோவா.
எங்கா மல்கோவா டைப்லேயே வருமா இது டேஸ்ட்டு?
வேற என்னடா மாம்பழம் இருக்கு?
அம்மாக்கு ரெண்டு, அவனுக்கு அம்மாவுக்கு ஒரு ரெண்டு
மல்கோவா தான் ஃபர்ஸ்ட், இது கொஞ்சம் அதோட
அதோட
இங்க பாரு,
பழமும்.
டென் பர்சன்டேஜ் கம்மி.
வீட்டுக்கு வாங்குறதுல கை வைக்க விட மாட்டேன் நானு.
இது பார்த்தீங்கன்னா
ஏ அதுல இன்னும் ரெண்டு பழம் சேர்த்து
இல்லை இல்லை, தனித்தனியாக
குதாத்து ஜஸ்ட்டு, ஆனால்
தனியா
வாங்குறீங்க.
நூற்றி இருபது.
வாங்கிக்கோங்க.
ஒரு அது ஒரு கிலோ போடு.
இது இரநூத்தி நாற்பது.
அது ஒரு கிலோ வாங்கி உங்க அம்மாவுக்கு சித்திக்கு
இது
இன்னொரு கிலோ
பிரிச்சுக்கோங்க.
மல்கோவா.
கிலோ போட கொடுக்க போறது நீ தானே.
இதோட இதோட டேஸ்ட்டு ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் கம்மி.
வைங்க வைங்க.
நல்லா இல்ல.
வா வா உள்ளார வா. இது பார்த்தீங்கன்னா அவங்களோடதே தான் ஒரு வீட்டுக்குள்ளே நிறைய போட்டு வச்சுருக்காங்க அவங்களோட இதுலேயே. என்னென்னா இயற்கையாக பழுக்கிறதுக்கு கீழே பாருங்கள், சாக்கு போட்டு வச்சுருக்காங்க, தெரியுதா?
கூட இல்ல, சாக்கு
ஆ வெறும் சாக்கு தான், வைக்கோல் கூட போடல அவங்க.
கல்லெல்லாம் போட்டு பழுக்கிறது இல்ல.
ஆஹா, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதான் அப்படியே இயற்கையாக பழுக்கிறது தான். இல்லை என்னன்னா நம்ம இயற்கையாக பழுக்கிற ஒரு ப்ளஸ் என்னென்னு வச்சுக்கோவே, ஒவ்வொரு பழமாக தான் பழுக்கும். அப்போ நம்ம ஒவ்வொன்றா சாப்பிடும்போது இதாகும். இப்போ கல்லில் போட்டிருந்தா இப்போ பத்து பழம்னா பத்து பழமும் ஒட்டுக்கா பழுத்துரும். நம்ம ஒன்று அவசர அவசரமாக சாப்பிட்ணும் இல்லையா, அதுவே தூக்கி போடுற மாதிரி ஆகிடும். ஆனால் இது அப்படி கிடையாது.
வேற வேற என்ன பழம்?
குண்டு இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்குங்க.
அது
ஏய் இது சின்ன சைஸு.
அது அது ஒரு கிலோ போடு. சித்திக்கு அம்மாக்கு அரிசி.
நாலு தான் நிக்கு, என்ன தட்டு போட்டீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் எடுங்கம்மா, ரெண்டு கிலோ எடுங்க.
ரெண்டு கிலோ எடுங்க, ரெண்டு மூணு கிலோ எடுங்க.
சரி.
செம்ம இல்ல?
இமாமு அம்மாவுக்கு
ஆ ஆ
அங்கே பாரு பின்னாடி பாரு, தேங்காய் பாரு பின்னாடி.
இது உனக்கு இமாமும்
இமாமே இல்லைண்ணா.
ஆக்சுவலி தேங்காய் வந்து என்னென்னா இங்கே இவங்ககிட்ட இதை உளிச்சது பத்து ரூபா, உளிக்காத ஒன்றும் ரேட்டு கம்மி.
இது எனக்கு.
இது உளிச்சது பத்து ரூபா, உளிக்காத ஒன்றும் ரேட்டு கம்மி.
உளிச்சதே பத்து ரூபா தானா?
அவன் புகழ் வீட்டில் பார்க்கலையா? புகழ் வீட்டில் இப்போ உளிச்சது பத்து ரூபாய்க்கு வச்சுருக்கான்.
ஓஹோ.
அதான் இப்போ அவங்க அதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
இருங்க, நான்
ஆஹா.
அண்ணி வீட்டில் வண்டியில் போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ.
பார்த்தோன்னே எங்களுக்கு மொதல் எடுத்து எங்களுக்கு எடுத்து எங்களுக்கு
இங்கே இது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் ரேட்டுக்காக நான் சொல்கிறேன்.
இல்ல ரேட்டு பரவாயில்லைங்க.
ஆ ரேட்டு உ இது உளிச்சதே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, உளிக்காது வந்து எப்படியும் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக வரும்.
அதாண்டி வாங்க பார்த்து
அட்லீஸ்ட்டு ஒரு ரூபா கம்மினாலும் ஒம்பது ரூபா தானே வருது.
நமக்கு லாபம் தானே.
ஆ நம்ம வீட்டில் வந்து இது என்னென்னா உளிக்காத ஒரு ப்ளஸ் என்னென்னா நம்மளுக்கு அதிகமாக அது சீக்கிரமாக தேங்காய் இதாகாமல் போயிடும்.
இந்த பக்கம் வாசம்.
அப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா யூஸ் பண்ணும்போது வரைக்கும்
மூச்சு விடாம இருக்கும் தேங்காய், டக்குன்னு மூச்சு விட்டுறாது.
அதான் கெட்டு போகாமல் இருக்கும், கொஞ்சம் லைஃப் வரும். நம்ம வேணுங்கிறப்ப மட்டும் நம்ம ஒவ்வொன்றா உளிச்சுக்கலாம். அந்த சிரட்டை அப்படியே இருக்கனால லைஃப் இருக்கும்.
ஆ சரி.
பார்த்தீங்களா தோப்பு?
எங்க பாருங்க, எங்க பாருங்க, எங்க எங்க அந்த மரத்தை பாரு, அங்க பாரு, காய்
என்ன மரம்?
நிறைய கொத்து கொத்தா இருக்கு.
கீழால இருக்குது பாருங்க.
ஏ
எல்லாம் நிறைய கொத்து கொத்தா இருக்கு.
செம பியூட்டி இல்ல?
இங்கே இங்கே பாருங்க,
ஐயா, இங்கே போலாம், இங்கே மட்டும் வச்சுக்கலாம். சாமி சாமி கீழே கையை காலை பார்க்க
எல்லாம் பார்த்துட்டு நீ போய் சேலத்தில் போய் எடுக்காத. சேலம் சி சேலம்னா மாம்பழத்துக்கு ஃபேமஸ், அப்புறம் எப்படா அங்கே இல்லாமையே இருக்கும் அப்படின்னு நினைக்க.
அது தொட்டு பாக்குற தூரத்துல இருக்குது மாங்காய்.
அதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா?
ஐயோ கியூட் இல்ல?
ஐயோ, ஆனா
அம்மாடி
இங்கே பாரு, ஏ அது அழகாக இருக்குடி பார்க்குறதுக்கு.
கூடாது.
இங்கே பாரு,
அம்மா அழகு இல்ல?
ஆ
பச்சை பசேர்னு செமையாக இருக்குது.
ஆஹா, இங்க வா சிவா, சிவா அங்க போ, அங்க போ,
ஏ ஆமாம், உங்களுக்கு பாரு பக்கமாக இருக்குது.
பக்கமா இருக்கு, போ.
கொஞ்சம் கீழே பார்த்து நடங்க.
கீழே பாத்து நட சாமி.
வேற ஐயோ மனம் அழகாக இருக்கு மனம், முழு முழு முழுன்னு இருக்குது
சிவாவை கவர் பண்ணுங்க,
மனம். இன்னொன்று கவனிச்சு பார்த்தியா?
சிவா கவர் பண்ணுங்க.
இன்னொன்று கவனிச்சியா?
என்னங்க
வார வழியில பத்தடிக்கு ஒரு மாம்பழ கடை.
மாம்பழ கடையா?
ஆ லெஃப்ட் சைடில் பத்தடிக்கு ஒரு தள்ளுவண்டியில் ஒரு பா பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு ஒரு மாம்பழ கடையில் எல்லாம் பெரிய பெரிய மாம் மாங் மாம்பழம், அந்த மல்கோவா அது இதுன்ட்டு.
இழுக்கிறாதீங்க. ஆ நானும் தொட்டு பார்க்கட்டா? சித்தி தொட்டு பார்க்கட்டா?
ஆ வாங்க வாங்க.
அச்சோ
ஏய் உன் கையில் இவ்வளோ பெருசு தெரியுமா அந்த மாம்பழம் தெரியுது?
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ கியூட்டா இருக்கு.
செல்லா குட்டி, சொல்ல குட்டி எவ்வளவு பெருசா அழகா இருக்குடா.
செல்ல குட்டியா? ஏண்டி டேஸ்ட்டாக இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு அப்புறம் உட்காந்து சாப்பிட்ருக்காரு.
இல்ல இது உண்மையான
ஏய் இவ்வளோ மா மா இது இருக்குடி.
ஓ மாங்காய் இருக்கு.
ஆ
அழகா இருக்குல்ல.
தொங்க.
உங்களுக்கெல்லாம் பாட்டு ரொம்ப தெரியுமா மாட்டோம்.
ஆமா தம்பி.
நான் உங்களுக்கு இதோட லொக்கேஷன் அனுப்பிச்சுடுறேன். உங்களுக்கு வேணா நீங்கள் இங்கே வரும்போது வாங்கலாம். ஆக்சுவலி என்னன்னா ஒரு நல்ல ஒரு தோப்புலேயே வாங்கும்போது நம்ம இயற்கை நேச்சுரலாக பழுக்க வச்ச ஒரு பழம். இன்னொன்று நீங்கள் காயாக வாங்கிட்டு போகலாம்.
பழுக்க வைக்கிறதுக்கு மெத்தட் சொல்லுங்க.
பழுக்க வைக்கிற சொல்லிட்டேன்.
தூக்கிட்டா
ஆ ஆ
தூக்குங்கோ. வா, எப்படி இருக்கு பாப்புக்குட்டி?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா மொழு மொழுன்னு இருக்குல்ல.
சாமி இங்க வா.
அடுத்தடுத்து
அவளே
ஏய் நேற்று எக்ஸிபிஷன் போனோம்ல, அங்கே நானும் பாப்பா அப்படிதான் கத்திட்டு இருந்தோம். ஏன் பாப்பா? ஏ நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், உனக்கு என்னடி போடி.
சாமி வந்து சாமி வந்துட்டு போகுதுடா, பயமா இருக்குடா.
ஆ சாமி வருதா?
டாமி டாமி
நாங்க
டாமி அவன் அந்தான் இருக்கான். அங்கே பாருங்க, இதெல்லாமே தோப்பு தான்.
இருந்தாலும் வேணாம்.
ஆக்சுவலி இது நாம் இங்கே நின்றுருக்கோம்லப்பா, இது என்ட்ரன்ஸு. இந்த சைடு இருக்குல்ல, இது ரோடு இருக்குல்ல, இதில் நாங்கள் ஃபுல்லாக அந்தாண்ட பத்து ஏக்கர் என்னமோ.
தண்ணி தண்ணி
அப்பா பா இந்தாண்ட சைடு ஃபுல்லாக போனீங்கன்னா பத்து ஏக்கர் என்னமோ. நாங்கள் சைட்லலாம் பார்த்து நின்று பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
இப்போ எடுங்க போட்டோவை.
இப்ப எடுத்துருவீங்களாமா?
இப்போ எடுக்கிறதா ஸ்டில்லு.
சில்லு பாத்தீங்களா?
தயிர் பாருங்க.
வெயில் பாருங்க.
தயில்
ஐயோ ரொம்ப அழகா இருக்குல்ல.
நாங்க
மாம்பழம் மாம்பழம். ஆக்சுவலாக அந்த அக்காட்ட கேட்டுமா, அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்க. செம டேஸ்ட்டு.
ஆமா.
ம்
ம்
ம் இங்கே பாரு பாப்பா பாரு.
இங்க பாப்பா இங்க
ஐயோ பாப்பா, இந்த கொட்டை எடுத்துக்கோ,
அதை எடுத்துக்கோ.
பாரு
கொட்டை குடுக்காது.
கொட்டு நல்லா இருக்கு சாமி.
சூப்பராக இருக்கும்டா. அது நீ ட்ரை பண்ணி பாரு, அப்புறம் தான் தெரியும்.
சைடுல சாதா இருக்கு, சாப்பிடு.
சாமி, இங்க பாரு
அது கீழே போடு, அது தோலை தானே.
சாமி, இங்க பாரு.
பாப்பா குட்டி அங்கே பாரு திரும்பி.
நல்லா இருக்கா?
ஆ எடுக்கவே முடியாது.
தட்டு தட்டோட வாயில் இருக்கிறான்.
நாங்க போறோம். குடுக்கவே முடியாது.
அப்படியே திருப்பி. ஆமாம் அப்படிதான் இருக்கும், வழுக்கும். ஆனால் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும்.
ஆ சூப்பரா இருக்காம்மா.
பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. ஏய் நான் சொல்லித்தரேன் பாரு.
நல்லா இல்லை.
அங்கே பாரு,
ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள விட்டு இழு.
ம் குடிக்கவே முடியல.
வேறு நான் பிடிக்கிறேன்.
நல்லா ஃபுல்லா பிடிச்சி இல்லடி.
ம்
கொட்டையை மொதல் நல்லா புடி.
ஆ அப்படியே இல்லை.
சைட்ல எல்லாம் கடி, சைட்ல எல்லாம்.
எப்படி?
ஆ இங்க பாரு, அப்பா
நல்லாவே இல்லை.
ஏய் இந்தா
சொல்லித்தரேன் பாரு, இங்க வா.
இன்னொன்று பாருங்க.
இதெல்லாம் தர மாட்டேன், வீட்டுல தான் தருவாங்க.
இந்தா, சரி சாப்பிடு.
தர முடிஞ்சு போச்சு.
வேணா நம்ம எடுத்துக்கலாம், ஆனால் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு சாமி, இங்க பாரு.
என்னடா கையை நக்கிட்டு இருக்கிறேன்? போதும்
கையை நிற்கிறியா? சேலத்து மாம்பழம்னா நாங்கள் கையை கூட நக்குவோம்.
மாமா விஜயன் மாமா கொட்டைவாது விட மாட்டீங்க.
எங்கள் அண்ணன் உன்னையும் யூடியூப்ல போச்சு. டாக்டர் டாக்டர் கடைசியில் மாம்பழத்துக்கு இப்படி ஆயிட்டேன்.
ஹோமியோபதி டாக்டர் பாத்தீங்களா? உறிஞ்சு எடுக்கிறாரு கொட்டை.
இல்லை டாக்டர்னா மட்டும் ஆசை வராத மாம்பழத்துக்கு.
மனுஷன் அவ்வளவுதான்.
ஆசை வராதா மனுஷங்க.
இயற்கையா இருக்கிற எப்படி வேணா சாப்பிடலாம்.
ஆ இது அவ்வளோ டேஸ்ட்டாக
நல்லா இருக்காங்க மாமா.
தங்கர் பச்சான் வந்து இந்த பதத்தில் சாப்பிடலையா, அந்த மாதிரி தான்.
இருக்குது.
ஏய் ஆனால் செமையா இருக்குல்ல.
முந்திரி பழத்தை சாப்பிட்டு காட்டலையா? இந்த கொட்டையை வச்சுக்கோ.
ஆ கொட்டை வச்சு சாப்பிட
எங்க இதுக்கு மேல இல்லை, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வலிச்சு நக்கிவிட்டு.
வீட்டுல போய் நான்
இங்க காட்டுங்க.
இங்க பாரு, ஒண்ணுமே இல்லை, நட்டு வைக்கிறதாமா.
அது இந்த மண்ணோட வளம் அப்படி இல்ல?
அடுத்து சின்ன வயசுல படுத்து படுத்தே.
டேய் படுத்தே விட்டானையா?
யார் சொன்னா நம்ம அப்பதான் போனோமே.
ஏய் இப்போ நீயே நான் சொல்கிறேன், நான் உன் வயசுல இருக்கும்போது ஃப்ரெண்டோட அவங்க வீட்டு தோப்பு போயிருக்கேன்.
அப்படம் போனோம்.
அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோவே, தென்னை மரத்தோப்பு நிறையா இளநீ கிடக்கும்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே.
அதில் என்னன்னா நிறைய இளநீ இருக்கும் ஆத்தூர்கிட்ட.
ஆ சரி, என்ன படுத்துட்டீங்க?
சரியா? நம்ம டெய்லிக்கும் போனோம்னா ஆளுக்கு மூணு இளநீ நாலு இளநீ, அதுக்கு மேலே ஆனால் குடிக்க முடியாது, தண்ணி அவ்வளோ இருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும், வயிறு ஃபுல்லாகிடும்.
எந்திரிங்க.
அதை எடுத்து கொடு அம்மாக்கு.
யூஸ் பண்ணவே இல்லையா? இல்ல அதே படம் அப்போல
பாப்பா
இங்கே இந்த வியூவில் அப்படியே பாரு, அப்படியே நீ தலைகீழ கேமரா என்ன எடுக்கிறதோட தலைகீழ இது பண்ணி பாரு, அப்படியே சூப்பராக இருக்கும். மரத்துக்கடியில் படுத்துக்கிட்டு, அதுவும் மாமரத்துக்கடியில் படுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுறோம்.
அப்ப நான் சேலத்துல ஒரு ஃபங்க்ஷன் வந்து
வச்சா தோப்புக்குள்ளார ஃபங்க்ஷன் இருக்கணும். ஏமாமா ஏமனோ
ம்
இந்த சும்மா உக்காந்துட்டு இந்த டெக்கரேட்லாம் போட்டுட்டு இது பண்ணுறதுக்கு ஒரு தோப்புக்குள்ளார ஃபங்க்ஷன் வச்சா எப்படி இருக்கும்?
தானே
இல்லை, நம்ம தான் வந்துட்டு தோப்புக்குள்ளே ஃபங்க்ஷன் வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நூற்றுல தொண்ணூத்தொம்போது மக்கள் எப்படி இருக்கிறோம்?
விஜய் அங்கிள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இங்க வாங்கி வழி அனுப்பினேன்.
தொண்ணூத்தொம்போது பேர் பிளாஸ்டிக் கொண்டு போய் போடுறது, அங்கே எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் தான் வேணும்னு நிற்போம்.
ம் போடுவாங்க இல்லைன்னு போடுவாங்க இல்லைன்னு சொல்ல, என்னன்னா முடிச்சுட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் ஆள் வச்சு எல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும்.
ம் க்ளீன் பண்ணிடணும். அதுக்கு தோப்பு அப்படியே இருந்துட்டு போட்டு அதோட அழகுலையே.
ஏ இல்லடி, நல்லா இருக்குல்ல. இன்னும் நம்ம அந்த டாபர் மேன் அவன் டாமி இருக்கிறான், பின்ன ஃபுல்லாக ஹைட்டுக்கு இருக்கிறான்.
டாமி இருக்கான அந்த பக்கம். ஆமாம், டாபர்மேன் நாலு பேர் சுற்றுறானுங்களாம்மா.
நாலு இருக்கா?
நாலு பேர் சுற்று நாலு அக்கா சொன்னாங்களே, நாலு இருக்கிறானுங்கக்கா.
நம்ம எத்தனை ஏக்கருக்கு அப்புறம் வேணாமா?
ம்
சும்மா இருக்க மாட்டாங்க. தோப்புக்குள்ளே பூந்து தண்ணி அடிச்சுட்டு இருப்பானுங்க உட்காந்துட்டு.
ஐயோ அதெல்லாம் தப்பு இல்லை. அப்புறம் ஆவணு.
ஆல்ரெடி பிரபு அவங்க அம்மா அது அவங்க தோப்பு இருக்குல்ல, அது பக்கத்தாலேயே ஒருத்தனுங்க அப்படி தான் தண்ணி அடிச்சு அந்த தோப்புக்கார என்ன போய் கேட்க போய் அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு.
ம் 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 ம்
அதை இதை வச்சு அந்த ஃபேமிலி எல்லாத்தையும் இது பண்ணி நியூஸ்லேயே வந்துச்சு, தெரியலையா?
அடப்பாவீங்களா.
நியூஸ்லேயே வந்து பார்க்கலையா? அதை
ஏன் அங்கே ஒரு மாங்காய் குட்டி மாங்காய் விழுந்து கிடக்கு, நான் போய் எடுத்து விட்டுமா?
போய் பொறுக்கிட்டு
இப்படி தான் போகணும்.
நாய்க்கடி வேணுமா?
போ, அப்படி போ.
நாய்க்கடி.
நாய்க்கடி வேணா பேய்க்கடி. ஏன் தம்பி என்னை பயமுறுத்துறேன்?
நாய்
அங்கே ஒன்று இருக்குது பாரு தம்பி.
போய் எடுத்துட்டு வா போ.
நீங்க நாய்க்கடி வாங்குனீங்கன்னா கன்ஃபார்ம் பேய்க்கடி வாங்குவீங்க. நாய்க்கடி வாங்கினா செத்து போடுவீங்க. அப்ப பேய் பேய் கடி.
நாங்கள் காலையில் வரும்போது ஏமனோ காலையில் நாங்கள் வரும்போது இங்கே ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்து எல்லாம் வாங்கி தெளிவு வந்து அந்தாண்ட ஒரு அம்மாட்டி தோப்பு இது இவங்ககிட்ட மாம்பழம் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ இங்கே தான் தெளிவா? சரி, அது எடுத்தீங்களா? அந்த அந்த தோப்பு
ஏது தெளிவு பேசிட்டு பேச பேச பேச
இங்கே காய் அறுத்துட்டு வந்திருக்காங்க போல.
அவன் குடிச்சானா இவன்
ஒரு ட்ரேல கொண்டு வந்து வந்தாங்க அந்த அக்கா.
இது இமாம் பாஸ்.
அதான் சொல்றேன், இவன்
காயை கட் பண்ணியிருக்காங்களாமா.
இந்தாங்க, இதுல இமாம் பாஸ்ன்னு எழுதுங்க.
நான் இருந்துட்டு எனக்கு எனக்கு தெளிவுதான் வேணும்னு சொல்லிட்டேன்.
இமாம் பாஸ்.
அதை கொண்டு வந்து பிரிப்பாங்களாம். இங்கே பிரித்து என்னென்ன ரகம் அப்படின்னு இந்த இந்த ட்ரேல போட்டுருவாங்களாம்.
தோப்புடி பாப்பா குட்டி இது கைத்து கட்டல நீ படுத்திருக்கியா?
எப்படி பார்த்தீங்களா? இதோ அங்கே வச்சுருக்காங்க அந்த அக்கா.
கைத்து கட்டில் படுத்திருக்கியா? இருக்க படுத்திருக்கியா?